ورتل القرآن، اصدح بصوتك، اسمع الأكوان، اقرأ كلام الله، داوي نفوسنا لنحس في أعماقنا أعماقنا الإيمان.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரமலானுடைய இரவுகளில் அருள் நிறைந்த இரவுகளில் அழகிய அறிவுரைகள் எனும் தலைப்பில் தினந்தோறும் ஒரு ரமலான் தொடர்பான விஷயங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ரமலான் குழந்தைகளை பயிற்றுவிப்பதற்கான மாதம். அல்லாஹ் தாலா குழந்தைகளை பற்றி திருமறையிலே சொல்லும்போது குழந்தைகளை நம்ம நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். மறுமையில் நம்முடைய செல்வங்களை பற்றி கேள்வி கேட்பட கேட்கப்படுவதைப் போல நம்முடைய குழந்தைகள் குறித்தும் நிச்சயமாக கேள்வி கேட்கப்படும். அப்ப இந்த குழந்தைகளை இந்த ரமலானுடைய மாதத்தில் பயிற்று பயிற்றுவித்தல் தொடர்பாக ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். அதாவது ஒரு குழந்தை நல்ல குழந்தையாக வளர வேண்டும் என்று சொன்னால் குழந்தையுடைய விஷயத்தில், குறிப்பாக ஆண் குழந்தைகளுடைய விஷயத்தில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துவது தந்தையாகும். தந்தை குழந்தைக்கு ஒரு ரோல் மாடலாக ஒழுக்கத்தில், வாழ்க்கையில், நடத்தையில் இருந்தால் பிள்ளைகள் அதே மாதிரி நடந்து கொள்வார்கள். இரண்டாவது, வீட்டில் நடக்கக்கூடியவைகள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ அவர் படிக்கிறதுலாம் நல்ல விஷயங்களை படித்துவிட்டு அதற்கு நேர் மாற்றமாக வீட்டில் நடந்தால் அது நிச்சயமாக அந்த மனிதன், அந்த சிறுவன் வளரக்கூடிய காலத்தில் அவருக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே வீடுகளில் ஒரு ஈமானிய சூழல் உள்ள வீடாக, வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இறைவனுடைய கட்டளைகளை செயல்படு செயல்படுத்தக்கூடிய நபர்களாக, ஹராமான விஷயங்களை விட்டு தடுக்கப்பட்ட வீடுகளாக ஒரு வீடுகள் இருந்தால் நிச்சயமாக அந்த பிள்ளை நல்லபடியாக வளரும். அதை மறுத்து தொழுகை என்றால் என்னவென்றே தெரியாத, இறைவனுடைய கட்டளை புறக்கணிக்கக்கூடிய வீடுகளாக இருந்தால் நம்முடைய பிள்ளைகளை சரியான முறையில் வளர்த்திருப்பதில் நிச்சயமாக நாம் சிக்கல்களை சந்திப்போம். மூன்றாவது விஷயம், குழந்தைகளை நல்லபடியாக வளர்க்க வேண்டும் என்றால் குழந்தைகளை குரானோடு பிணைக்க வேண்டும். குழந்தைகளை குரான், அதாவது குரான தஜ்வீதோடு ஓதுவதோடு குழந்தைகளை குரான் ஒரு சில பகுதிகளையாவது மனனம் செய்விப்பதற்கு நாம் பயிற்றுவிக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹு தாலா அந்த குழந்தைக்கு அந்த குரானுடைய விஷயங்களை மனனம் செய்யும் போது அது குழந்தைகளுக்கு மட்டும் பயனளிப்பதில்லை, மாறாக குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சின்ன வயதில் குழந்தைகள் குரானை மனனம் செய்வது ரொம்ப எளிது.
வயதான பிறகு மணம் செய்யணும்னு நினைச்சாலும் அது அவங்களுக்கு சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி. நான்காவது விஷயம், குழந்தைகள் நல்லபடியாக வளர வேண்டும் என்றால் குழந்தைகள் யாரோடு பழகுகிறார்கள், எப்படிப்பட்ட நண்பர்களோடு பழகுகிறார்கள் என்பதை கண்காணிப்பது பெற்றோர்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு அறிஞர் சொல்லி காட்டுறாரு, நல்ல குழந்தைகள் சரியான நண்பர்களை தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் அவர்கள் அவர்களால் கெட்டு போகக்கூடிய சூழல்கள் ஏற்படும். அந்த மாதிரி கெட்ட தோழமைகள் தொற்று நோய்களை விட நல்ல குழந்தைகளை பாதிக்கக்கூடியது என்பதாக அந்த அறிஞர் சொல்லி காட்டுறாங்க. அதனால்தான் சாதாரணமாக சொல்லுவார்கள், ரசூலோட ஹதீஸே இருக்கு, தன்னுடைய நெருங்கிய நண்பருடைய மார்க்கத்தில் மனிதன் இருக்கிறான். ஒரு மனுஷன் எப்படிப்பட்டவன்னா அவன் நண்பன் எப்படிப்பட்டவனோ அப்படியாக இருக்கின்றான். அதனால்தான் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, ஒருவரை பற்றி விசாரிக்கணும், ஒருவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அவருடைய ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லுங்க, அவரை பற்றி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் தந்தையும் தாயும் பக்குவத்தை கற்றுத்தர வேண்டும். பிள்ளைகளுடைய உள்ளத்துல உயர்ந்த இலக்குகளை, அதாவது வறுமை சம்பந்தமான இல்லை உலக வாழ்க்கையிலே பெரிய பெரிய லட்சியங்களை அடையக்கூடிய ஆசையை பிள்ளைகளுடைய உள்ளத்தில் ஏற்படுத்த வேண்டும். அதே போல பிள்ளைகளுக்கு உடை உடுத்துவதில் அவர்களுக்கு இஸ்லாமிய ஒழுங்குகளை பேணி காக்க வேண்டும். சில சமயங்களில் சின்ன பிள்ளைங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் தொழுவுறவர்கள் ரொம்ப டைட்டான டைட்டான டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு அவர்கள் குனியும் போது தொழும் போதும் அவருடைய அந்தரங்க உறுப்புகள் தெரியக்கூடியதை பார்க்கிறோம். அப்படியெல்லாம் இல்லாம குழந்தைகளுக்கு உடை உடுத்துவதிலும் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த பேணுதல்களை நாம் வந்து கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், குழந்தைகளை நாம் நினைக்கிற மாதிரி நல்ல பிள்ளைகளாக மறுமையில அந்த குழந்தைகள் நமக்கு வந்து ஒரு ஜீனத்தாக அமைய வேண்டும் என்றால் குழந்தைகளுக்கு முக்கியமாக முடிந்தால் அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய எல்லா பெயர்களையும் மனனம் செய்வதை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏன்னா ஒரு ஹதீஸே இருக்கு, யார் அஸ்மாவுல் ஹுஸ்னா மனனம் செய்கிறார்களோ அவங்க சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று. அவர் நம்ம வயதான பிறகு அது மனனம் செய்வது கொஞ்சம் கஷ்டம். அதனால குழந்தைகளுக்கு அஸ்மாவுல் ஹுஸ்னாவை மனனம் செய் செய்வதோடு அல்லாஹ்வுடைய பெயர்களுடைய ஒவ்வொரு தன்மையும், ஹக்கீம்னா என்ன, ரசாக்னா என்ன, மாலிக்னா என்ன அப்படின்னு அவருடைய தன்மைகளை பிள்ளைகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தன்மை என்ற அடிப்படையில் மூணு மாதத்துலையாவது என்ன பண்ணணும், நம்ம குறைஞ்சபட்சம் பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வை பற்றிய முழுமையான அறிவை அவர்களுக்கு கொடுக்கணும்.
அதே போல பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கும் மறு உலக வெற்றியடைவதற்கும் தேவையான முழுமையான கல்வியை தேடுவதற்கு அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். இந்த அளவுக்கும் இன்னைக்கு உலகம் இவ்வளவு பெரிய அறிவியல் கண்டுபிடிப்புகளால் பயன்பட்டிருக்கிறது என்று கேட்டால், ஒரு காலத்தில் முஸ்லீம்கள் தான் உலகத்தில் ஆகச் சிறந்த அனைத்து கண்டுபிடிப்புகளையும் என்ன பண்ணாங்க, கண்டுபிடிச்சாங்க. அதற்கு அடிப்படையாக அமைந்தது ஒழுக்க ரீதியான இஸ்லாமிய அந்த ஒழுங்குகள் தான். அப்ப இரண்டும் சேர்ந்த கல்வியை பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு நாம முயற்சி செய்ய வேண்டும். இது எல்லா முயற்சிகளும் செஞ்சாலும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குழந்தைகள் நல்லபடியாக வளர வேண்டும் என்றால் உங்களுடைய ஒவ்வொரு தொழுகையிலும், குறிப்பாக ஃபஜ்ருடைய நேரங்களில் உங்களுடைய பிள்ளைகளுக்காக தொழுகையிலே துவா செய்யுங்கள். யாருக்கும் துவா செய்யக்கூடாது என்ன இல்லை, என்ன உள்ள எந்த தந்தையும் தாயும் இருக்க மாட்டாங்க. ஆனா சீத்தை என்ன பண்ணுவான், மரக்கடிக்க வச்சிருவோம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது மூமின்களை பற்றி, மூமின்கள் யார் என்றால் என்று அவங்க எப்படிப்பட்ட துவா கேட்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியரிடமும் இருந்து எங்களுக்கு கண்களில் குளிர்ச்சி அளிப்பாயாக, இன்னும் அவர்களில் உன்னை அஞ்சுவோருக்கு வழிகாட்டியாக அவர்களை ஆக்குவாயாக என்று பிரார்த்தனை செய்வார்கள். அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய மனைவிக்காகவும் தன்னுடைய குழந்தைகளுக்காகவும் ஒவ்வொரு தொழுகையிலுமே அல்லாஹ்வுடைய துவா செய்ய வேண்டும். இறுதியாக குழந்தைகளை நாம் நினைக்கிற மாதிரி சஹாபாக்களைப் போல, முன் சென்ற அறிஞர்களைப் போல, அறிவியல் கண்டுபிடிப்பாளர்களைப் போல நாம் அந்த குழந்தைகளை உருவாக்கணும்னா, குழந்தைகளை எந்த காரணத்தை கொண்டும் பிற குழந்தைகளோடு ஒப்பிடாத. பிற குழந்தைகளோடு ஒப்பிட்டு அவன் இப்படி பண்ணியிருக்கிறான், நீ எப்படி பண்ணல அப்படி சொல்லி அவர்களுடைய மாறலை குறைப்பதற்கு நாம் முயற்சிக்கக்கூடாது. அதே போல குழந்தைகளை கண்டிப்பது தவறில்லை, ஆனால் பிற குழந்தைகள் முன்னால், பிற மனிதர்களின் முன்னால் அந்த குழந்தைகளை அவமானப்படுத்துவது தவறான ஒரு விஷயம். அது உளவியல் ரீதியாக அந்த குழந்தைகளுடைய உள்ளத்தை பாதிக்கக்கூடியது. மாறாக குழந்தைகளிடத்தை இரக்கம் காட்டுங்கள். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, மோசமான தகப்பன் யார் தெரியுமான்னு கேட்கிறாங்க. யார் மோசமான தகப்பன் தெரியுமா? ஒரு தகப்பன் வீட்டுக்கு வந்தா பிள்ளைங்க எல்லாம் பயப்படும், இது எப்ப வெளியே போவான்னு நினைக்கிறோம். வந்தா எப்போது அடித்துக் கொண்டே இருக்கிறான், என்னை என்னுடைய என்னுடைய பக்க நியாயத்தை கேட்க மாட்டேன் என்று ஒரு பிள்ளை நினைத்து விட்டால் அதை விட மோசமான ஒரு தந்தை இருக்க முடியாது. அதனால ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு காட்டறிவு வர ரசூலுல்லாஹ் வந்து தன்னுடைய பேர குழந்தையை முத்தமிடுகிறார். அப்ப காட்டறிவு கேட்கிறாரு, என் என்னிடத்தில் பத்து குழந்தைகள் இருக்கின்றன, நான் யாருக்கும் முத்தமிட்டதே இல்லையே, நீங்கள் இறை தூதராக இருந்து கொண்டு முத்தமிடுகிறீர்களே என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உன்னுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் மென்மையை எடுத்து விட்டான், இலகுவை எடுத்து விட்டான், அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி தன்னுடைய குழந்தைகளை கொஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள். குழந்தைகளை கண்டிப்பது என்றால் தனிமையிலும் பாராட்டுவதை பலரின் முன்னாலும் நாம் செய்யும் போது அந்த குழந்தைகள் நிச்சயமாக நம்முடைய பேச்சை கேட்டு நல்ல பிள்ளைகளாக வளரும். அல்லாஹு தாலா நம்முடைய எல்லாருடைய குழந்தைகளையும் முறையாக வளர்த்து மறுமையில் அந்த குழந்தைகள் நம்மை சூனத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய சூனச்சிட்டுகளாக மாறக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக என்று கூறியவனாக இன்றைய சிற்றுரையை நிறைவு செய்கிறேன்.